டிஜிட்டல் தனிநபர் தரவு பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது DPDP Act பத்தி ஒரு சுருக்கமான பார்வை பார்க்கலாம். ஓகே, இந்த DPDP சட்டம் இது வந்து இந்தியாவுல டிஜிட்டல் டேட்டா பாதுகாப்புக்கு ஒரு புத்தம் புதிய ரொம்ப முக்கியமான ரெகுலேட்டரி ஃப்ரேம்வொர்க்கை கொண்டு வருது. லீகல் பிராக்டிஷனர்கள், பட்டய கணக்காளர்கள், செலவு கணக்காளர்கள், நிறுவனச் செயலாளர்கள், அப்புறம் மாணவர்கள், Compliance அதிகாரிகள், இவங்க எல்லாருக்குமே இதோட லீகல் நியூவான்சஸ ஆழமா புரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். இது சும்மா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இல்ல, இது ஒரு சட்ட சவால்னே சொல்லலாம். Compliance தேவைகளை பூர்த்தி செய்ய இது ரொம்ப முக்கியம். முதலாவதா இந்த சட்டத்தோட நோக்கம் என்ன, இது யாருக்கெல்லாம் பொருந்தும்? பாத்தீங்கன்னா இந்தியாக்குள்ள டிஜிட்டல் தனிநபர் டேட்டாவை ப்ராசஸ் பண்றதுக்கும் சில சமயங்கள்ல இந்தியாவுக்கு வெளியே இருந்து இந்தியர்களோட டேட்டாவை ப்ராசஸ் பண்றதுக்கும் கூட இது பொருந்தும். இரண்டாவதா இதுல முக்கியமானவங்க யாரு? Data Principal, அதாவது யாருடைய டேட்டாவோ அந்த நபர். அப்புறம் டேட்டா ஃபிடியூஷியரி, அதாவது எதுக்கு எப்படி அந்த டேட்டாவை ப்ராசஸ் பண்ணணும்னு முடிவு செய்யறவங்க. இவங்களுக்கு சில கடமைகள் இருக்கு. குறிப்பா பெரிய அளவுல டேட்டாவை கையாளற Significant Data Fiduciary எஸ்டிஎஃப்க்கு கூடுதல் பொறுப்புகள் இருக்கு. ஒரு டேட்டா பிரீச் நடந்தா உடனே தெரிவிக்கணுங்கிறது இதுல ஒண்ணு. மூன்றாவதா டேட்டாவை ப்ராசஸ் பண்றதுக்கு என்ன அடிப்படை தேவை? ஒன்னு, டேட்டா பிரின்சிபலோட சம்மதம், அதாவது Consent வேணும். இல்லைனா சில சட்டப்பூர்வமான பயன்பாடுகளுக்கு மட்டும்தான் அனுமதிக்கப்படும். நாலாவதா டேட்டா பிரின்சிபலுக்கு என்ன உரிமைகள் கடமைகள் இருக்கு? அவங்களுக்கு அவங்க டேட்டாவை சரிபார்க்க, அதாவது கரெக்ஷன் பண்ண, இல்ல நீக்க, அதாவது இரேஸ் பண்ண கேட்க உரிமை உண்டு. அதே சமயம் தேவையில்லாம தவறான புகார்களை கொடுக்காம இருக்க வேண்டிய கடமையும் அவங்களுக்கு இருக்கு. ஐந்தாவதா இந்த சட்டத்தை யாரு செயல்படுத்துவாங்க? இதுக்கு இந்திய தரவு பாதுகாப்பு வாரியம், அதாவது Data Protection Board of India டிபிபிஐன்னு ஒன்னு அமைக்க போறாங்க. இதுதான் ரெகுலேட்டர். இதுக்கு நீதித்துறை அதிகாரங்களும் இருக்கும். ஒரு தெளிவான Hierarchy இங்க இருக்கு. கடைசியா மீறினா என்ன ஆகும்? அபராதங்கள், அதாவது பெனால்டிஸ் உண்டு. தப்ப பொறுத்து இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரைக்கும் பெனால்டி போடலாம். இந்த போர்டோட முடிவுக்கு எதிரா Telecom Dispute Settlement and Appellate Tribunal, அதாவது டிடிஎஸ்ஐடியில அப்பீல் பண்ணலாம். சுருக்கமா சொன்னா இந்த DPDP சட்டம் டேட்டா பாதுகாப்புக்கு ஒரு புதிய ரெகுலேட்டரி ஃப்ரேம் ஒர்க்கை கொண்டு வந்திருக்கு. இது லீகல் பிராக்டிஷனர்களுக்கும் Compliance நிபுணர்களுக்கும் முக்கியமான லீகல் நியூவான்சஸ்களையும் புதிய சவால்களையும் முன்வைக்குது. இந்த சட்டத்தோட ஒவ்வொரு செக்ஷன் பத்தியும் இன்னும் ஆழமான விரிவான பகுப்பாய்வுக்கு எங்களோட அடுத்தடுத்த வீடியோ தொடர மறக்காம பாருங்க.